கைப்பொருள் தன்னில் மெய்ப்பொருள் கல்வி. அன்பு சொந்தங்களே, நம்மிடம் பல்வேறு பொருட்கள் இருக்கின்றன. இப்பொருட்களிலெல்லாம் உண்மையான பொருள் கல்வி மட்டுமே என்று கூறுகிறார் ஔவை. மனிதர்கள் பொருள் தேடி அலைகின்றனர். படிப்பை கூட பொருள் ஈட்டுவதற்கான வழியாக மட்டுமே பார்க்கும் நிலையும் இன்றுள்ளது. ஈடு இணையில்லாத ஒப்பற்ற உண்மை செல்வம் கல்வி மட்டுமே. ஏட்டுக்கல்வியை மட்டும் ஔவை குறிக்கவில்லை. ஒழுக்க அறிவு, இயங்கியல் அறிவு, சமூக அறிவு ஆகியவற்றில் வளர உதவும் அனுபவக் கல்வியையும் குறிக்கிறார். கல்வி எவ்வடிவாயினும் அது அழிவில்லாத பொருள். அதுவே வாழ்வுக்கு பொருள் சேர்க்கும் உண்மை பொருள். வாழ்வு சிறக்க அறம் வளர்ப்போம், கல்வியில் வளர்வோம், கல்வியை வளர்ப்போம். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாகட்டும். நன்றி, வணக்கம்.